சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தவெக கூட்டணி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. மூன்று பெரிய கட்சி தாவேக்காவுடன் இணைகிறதா, எந்தெந்த கட்சிகள் இணைகிறது, இதனால பார்த்தீங்கன்னா தமிழகத்துல என்ன மாதிரியான தாக்கத்தை தவெக உண்டாக்க போகிறது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். குறிப்பாக இன்னும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குப்பா. யார் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வெல்லப் போகிறார்கள், அடுத்த முதல்வராக யார் வரப்போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது நான்முனை தேர்தல் கட்டாயம் இருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அதிமுக, திமுக இந்த இரு கட்சிகள் மட்டும்தான் இருந்தது. தற்பொழுது புதியதாக தவெக கட்சி வந்திருக்கிறது. தவெக கட்சி இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்கவில்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான தொண்டர்கள் வந்து ஆதரவு கண்டிப்பாக வந்து vijay அவர்கள் இருக்கிறது. இதனால தேர்தல் சமயத்தில் என்ன மாதிரியான தாக்கத்தை உண்டாக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொல்ல முடியாது இந்த கட்சி வெற்றி பெறுமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லைனாலும் இந்த அதிமுக, திமுக, நாம் தமிழர் கட்சிகளுடைய வாக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா உடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த தேர்தல் மிகவும் அனல் பறக்கும் தேர்தலாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ஒரு சூழ்நிலை தவெக கட்சி எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வகுக்க போகிறது, எந்தெந்த கட்சியுடன் பேச்சுவார்த்தையில் இருந்துட்டு வராங்க அப்படின்றத சொல்றேன். அதாவது குறிப்பாக காங்கிரசுடன் கிட்டத்தட்ட கூட்டணி வந்து முடிவு வந்து முடிந்து விட்டதாம். அதாவது தா காங்கிரஸுக்கு பார்த்தீங்கன்னா அறுபதுலேருந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தைந்து சீட்டுகளை வந்து தவெக தரப்பு வந்து கொடுப்பதாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதனால திமுகவுடைய கூட்டணியை உடைத்து தவெக இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரசுடன் கூட்டணி வகுக்க போகிறது. அதுக்கப்புறம் இரண்டாவது பெரிய கட்சியாக தேமுதிக. தேமுதிக கட்சியை பற்றி நான் சொல்ல வேண்டியது அவசியமே கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவருடைய கட்சி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதிமுக அவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் அவர் பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக கூட ஆயிருக்கலாம். அதாவது ஊடகங்களும் இந்த அரசியல்வாதிகளும் பார்த்தீங்கன்னா கேப்டனை பார்த்தீங்கன்னா தப்பான ஆளாக வந்து சித்தரித்தார்கள். அது பார்த்தீங்கன்னா மக்களிடையே பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு தப்பான ஆளாகவே வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் கேப்டன் இறந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து தேமுதிகவுக்கு எவ்வளோ ஆதரவு கடலூரில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஐந்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து விழுக்காடுகள் மக்கள் வந்து தேமுதிக பக்கம் இருக்கிறார்கள். அந்த விழுக்காடை மட்டும் தவெக பக்கம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. பிரேமலதா அவர்கள் வந்து தாவேக்காவுடன் கூட்டணி வகுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. மூன்றாவது பெரிய கட்சியாக ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன், அதாவது ஆம் அதிமுகவுடைய ஒரு அங்கம் தான் இவர்கள் இருவரும் அப்படின்னே சொல்லலாம். அதிமுகவிலிருந்து பிரிந்து வந்த ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் இருவரையும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம், அதாவது பார்த்தீங்கன்னா தவெக பக்கம் இழுப்பதற்கான அனைத்து விதமான வேலைகளும் செய்து கொண்டிருக்கிறாராம் செங்கோட்டையன் அவர்கள். அதனால் பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இவர்கள் தாவேக்காவிற்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது வருவ பட்சத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டணி அமைத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனை சீட்டுக்கள் யாருக்கு கொடுப்பதை குறித்து பார்த்தீங்கன்னா கட்சி தலைமை முடிவெடுக்கும் அப்படின்ற தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலியில் வந்து பார்ப்போம். ஆனால் தாவேக்காவுடைய கூட்டணி கட்சிகள் எப்படி இருக்கு, இந்த கூட்டணி அமைத்தால் வெற்றி பெற முடியுமா அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது போல அப்டேட்டுகளை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.